Ikigai. ஆசிரியர் ஹெக்டர் கார்சியா மற்றும் பிரான்சஸ் மிராய்சஸ். தமிழில் பி எஸ் வி குமாரசுவாமி. வாசிப்பது ரேவதி சங்கர். பல மூலாதாரங்களை உருவாக்குங்கள். உங்களுடைய வேலையிலிருந்து கிடைக்கும் சம்பளத்தை மட்டும் நம்பியிராமல் உங்களுடைய பொழுதுபோக்குகளிலிருந்தும் பகுதி நேர வேலைகளிலிருந்தும் சொந்தமாக தொழில் தொடங்குவதிலிருந்தும் பணம் சம்பாதிக்க முயலுங்கள். நீங்கள் ஒரே ஒரு முதலாளியை மட்டும் நம்பியிருந்தால் அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் நீங்களும் சிக்கலில் மாட்டிக்கொள்ள நேரிடும். எனவே நீங்கள் பல வழிகளில் பணம் ஈட்டிக் கொண்டிருந்தால் நீங்கள் மனமுடைய தேவை இல்லாமல் போய்விடும். ஒகிமியில் நாங்கள் பேட்டியெடுத்த அனைத்து முதியவர்களும் முதன்மையான வேலைகளோடு சேர்ந்து இரண்டாவதாக ஒரு வேலையும் செய்து வந்தார்கள். பெரும்பாலானோர் சொந்தமாக காய்கறி தோட்டம் வைத்திருந்தனர். அதில் விளைந்த காய்கறிகளை சந்தையில் விற்று பணம் ஈட்டினர். இது நண்பர்களுக்கும் பொருந்தும். அதாவது எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் போட்டு வைக்காதீர்கள் என்ற பழமொழி. இப்பொழுது நீங்கள் பின்வருமாறு யோசித்துக் கொண்டிருக்கலாம். எனக்கு இப்போது வந்து கொண்டிருக்கிற ஒரு சம்பளமே போதும். எப்பொழுதும் என்னுடன் இருந்து கொண்டிருக்கிற நண்பர்களுடன் நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இப்பொழுது எதற்காக எனக்கு புதிய நண்பர்கள் என்று கேட்கலாம். பொதுவாக அசாதாரணமான நிகழ்வுகள் சாதாரணமாக நிகழ்வதில்லை என்பதால் இவை கால விரயம் போல தோன்றலாம். நாம் படிப்படியாக ஒரு சௌகரிய வட்டத்திற்குள் மாட்டிக்கொள்வோம். எதிர்பாராத விளைவுகள் ஏற்படும் பொழுது அது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தும். சிறிய அளவில் துணிகர முயற்சியில் ஈடுபடுங்கள். இந்த கருத்தாக்கத்தை தெளிவுபடுத்துவதற்கு பொருளாதார உலக எடுத்துக்காட்டு உதவியாக இருக்கும். நீங்கள் பத்தாயிரம் டாலர்களை சேமித்து வைத்திருக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அதில் ஒன்பதாயிரம் டாலர்களை பாதுகாப்பான முதலீடுகளில் போட்டுவிட்டு மீதமுள்ள ஆயிரம் டாலர்கள் புதிதாக தோன்றி வளர்ந்து கொண்டிருக்கின்ற பத்து நிறுவனங்கள் ஒவ்வொன்றிலும் நூறு டாலர்கள் என்ற கணக்கில் முதலீடு செய்யலாம். உங்களை பலவீனமாக்கும் விஷயங்களை தலைமுழுகுங்கள். உங்களை எது பலவீனமாக்குகிறது என்று நீங்களே உங்களிடம் கேளுங்கள். சில மக்கள், சில விஷயங்கள் அல்லது சில பழக்க வழக்கங்கள் நம்மை பலவீனமாக்குகிறது. அவை என்னென்ன? அவர்கள் யார் யார்? நாம் புத்தாண்டு தீர்மானங்களை எடுக்கும்பொழுது புதிய சவால்களை தேர்ந்தெடுக்கிறோம். அது நல்லது தான். எவற்றையெல்லாம் நம் வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற பட்டியலை தயாரிப்பது இன்னும் சிறப்பான விளைவுகளை தரும். இருவே உணவு வேளைகளுக்கிடையில் நொறுக்கு தீனி தின்பதை நிறுத்துவது, வாரத்திற்கு ஒரு நாள் இனிப்பு மட்டும் சாப்பிடுவது, எல்லா கடன்களையும் மெதுவாக அடைத்து விடுவது, நமக்கு அறவே பிடிக்காத செயல்களை கட்டாயத்திற்காக செய்வதை தவிர்ப்பது, நச்சு மனிதர்களுடன் நேரத்தை செலவழிப்பதை தவிர்ப்பது, ஒரு நாளைக்கு இருபது நிமிடங்களுக்கு மேல் ஃபேஸ்புக் தளத்தில் செலவழிக்காமல் இருப்பது. மீண்டெழுதல் மனப்போக்கை உருவாக்கி கொள்ள முனையும் பொழுது இன்னல்கள் குறித்து அச்சப்படக்கூடாது. ஏனெனில் ஒவ்வொரு பின்னடைவும் வளர்ச்சிக்கான ஒரு வாய்ப்புத்தான். நாம் நம்முடைய இக்கிகையில் கவனத்தை குவித்து வைத்திருந்து மனமுடையாமல் இருந்தால் எந்த பின்னடைவாக இருந்தாலும் அதிலிருந்து நம்மால் வெற்றிகரமாக மீண்டெழ முடியும். வாபி சாபி தத்துவம் கற்றுக் கொடுத்துள்ளது போல் வாழ்க்கை என்பது கலப்படமற்ற கச்சிதமின்மையால் ஆன ஒன்று. எல்லாமே கடந்து போகும் என்பதை காலம் நமக்கு கற்றுக் கொடுக்கும். ஆனால் உங்களுடைய இக்கிகை குறித்து உங்களிடம் தெளிவு இருந்தால் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு கணமும் உங்களுக்கு எல்லையில்லா வாய்ப்புகளை வழங்கும். அதற்கு முடிவே இல்லாதது போல் தோன்றும். மிட்சுவோ ஜடா இருபதாம் நூற்றாண்டின் தலைசிறந்த ஹைக்கூ கவிஞர்.
இவர் இவர் நிகழ்கணத்தின் முக்கியத்துவத்தை பற்றியும் கால ஓட்டத்தை பற்றியும் எழுதியுள்ளார். அவருடைய ஹைக்கூ கவிதைகளில் ஒன்று, இக்கணத்தில் என் வாழ்க்கையில் உள்ள ஒன்றே ஒன்று உன் வாழ்க்கைத்தான். இன்னொரு ஒற்றை வரி கவிதை, இங்கு இப்பொழுது. வனப்பொழுதில் அது எழுதப்பட்டிருந்த விதம் சட்டென்று தோன்றி மறைகின்ற ஒன்றின் சோக வியப்பாக வெளிப்பட்டிருந்தது. மற்றொன்று, மகிழ்ச்சி தீர்மானிக்கப்படுகிறது உன் இதயத்தால். இக்கடைசி ஹைக்கூவும் அவருடையதுதான். சென்று கொண்டே இரு, மாற்றாதே உன் பாதையை. உங்களுடைய இக்கிகையை கண்டுபிடித்த பிறகு பிறகு ஒவ்வொரு நாளும் அதை பேணி பராமரிப்பது உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தத்தை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் கிடைத்தவுடன் தன்னுடைய தூரிகையால் வனப்பொழுதுகளை தீட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு கோ ஓவிய கவிஞரைப் போல ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தினமும் சூஷியை தயாரித்து தன் வாடிக்கையாளருக்கு அன்புடன் படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சமையல் கலைஞரைப் போல நீங்கள் செய்கின்ற அனைத்திலும் நீங்கள் மகிழ்ச்சியின் ஓட்டத்தை காண்பீர்கள். முடிவாக, இக்கிகை ஆளாளுக்கு வேறுபடும் என்றாலும் எல்லோருடைய இக்கிகையிலும் ஒரு ஒற்றுமை கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தேடுவது தான் அது. நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கின்ற ஒன்றோடு நாம் அன்றாடம் தொடர்பில் இருக்கும் பொழுது நாம் வாழ்க்கையை முழுமையாக வாழ்கிறோம். அத்தொடர்பு அறுபட்டு போகும் பொழுது நாம் வேதனை அடைகிறோம். நவீன வாழ்க்கை நம்முடைய உண்மையான இயல்பிலிருந்து நம்மை மேலும் மேலும் அந்நியப்படுத்தி கொண்டே இருக்கிறது. இதனால் நாம் அர்த்தமற்ற வெறுமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பணம், அதிகாரம், கவன ஈர்ப்பு, வெற்றி போன்ற ஆற்றல் மிக்க சக்திகள் தினம்தோறும் நம் கவனத்தை சிதறடிக்கிறது. அவை உங்கள் வாழ்க்கையை தம்முடைய கட்டுப்பாட்டிற்குள் எடுத்துக்கொள்ள அனுமதித்து விடாதீர்கள். நம் இக்கிகையோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள உதவும் ஆற்றல் மிக்க உள்ளார்ந்த திசைக்காட்டிகளாக விளங்குபவை நம்முடைய உள்ளுணர்வும் ஆர்வமும் தான். நீங்கள் ரசித்து மகிழ்ந்தவற்றை நீங்கள் பின்தொடருங்கள். நீங்கள் விரும்பாதவற்றை உதறித் தள்ளுங்கள் அல்லது அவற்றிடமிருந்து விலகியிருங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு அர்த்தமும் மகிழ்ச்சியும் கொடுக்கின்ற காரியங்களை செய்வதன் மூலம் வாழ்க்கையில் மும்முரமாக இருங்கள். அவை பிரம்மாண்டமான ஒன்றாக இருக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஒரு நல்ல பெற்றோராக இருப்பதன் மூலமும் அன்பான அண்டை வீட்டாராக இருப்பதன் மூலமும் ஒருவரால் ஒரு அர்த்தமுள்ள மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். நம்முடைய இக்கிகையோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதற்கான கச்சிதமான உத்தி எதுவும் கிடையாது. அதை கண்டுபிடிப்பது குறித்து அளவுக்கு அதிகமாக கவலைப்படக்கூடாது என்பதை நாங்கள் ஒக்கினாவா மக்களிடமிருந்து கற்றுக்கொண்டுள்ளோம். இக்கிகையின் பத்து விதிகள். ஒக்கிமியுள்ள முதியோரிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட ஞானத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பத்து விதிகள். எப்பொழுதும் மும்முரமாக இருங்கள். வேலையிலிருந்து ஓய்வு பெறாதீர்கள். நாம் நேசிக்கின்ற விஷயங்களை செய்வதை கைவிட்டு விடுபவர்கள் தங்கள் வாழ்வின் நோக்கத்தையும் இழந்து விடுகிறார்கள். உங்களுடைய தொழில் வாழ்க்கை முடிவடைந்த பிறகும் கூட நீங்கள் மதிக்கின்ற விஷயங்களை செய்வதை, பிறருக்கு பயனுள்ளவற்றை கொண்டு வருவதில், பிறருக்கு உதவுவதில், உங்களை சுற்றியுள்ள உலகில் வித்தியாசத்தை ஏற்படுத்துவதில் நீங்கள் ஈடுபடுவது மிகவும் முக்கியமானது. அவசரப்படாதீர்கள். நாம் வாழ்க்கையின் எல்லாவற்றையும் எந்த அளவு அவசரமாக செய்கிறோமோ நம்முடைய வாழ்வின் தரம் அந்த அளவு மோசமாக இருக்கும். மெதுவாக நடந்தால் வெகு தூரம் செல்லலாம் என்ற புதுமொழியில் பேருண்மை இருக்கிறது. நாம் நம்முடைய அவசரத்தன்மையை கைவிடும் பொழுது வாழ்க்கையும் நேரமும் ஒரு புதிய அர்த்தத்தை பெறுகிறது. வயிறு நிறைய சாப்பிடாதீர்கள். நீண்ட ஆயுளுடன் இருக்க வேண்டுமென்றால் குறைவாக சாப்பிட வேண்டும். எண்பது சதவீத விதிப்படி சிறிது பசியில் இருக்கும் பொழுதே சாப்பிடுவதை நிறுத்திவிட வேண்டும்.
உங்களை சுற்றிலும் நல்ல நண்பர்களை வைத்துக் கொள்ளுங்கள். கவலைகளை தோல் மாற்றுவதற்கு, உங்களுடைய நாளை பிரகாசிக்க செய்கின்ற கதைகளை பகிர்ந்து கொள்வதற்கு, அறிவுரைகளை பெறுவதற்கு, கூடி களிப்பிருப்பதற்கு மற்றும் சேர்ந்து கனவு காண்பதற்கு நண்பர்களுக்கு ஈடு இணை கிடையாது. உங்களுடைய அடுத்த பிறந்த நாளுக்கு ஒரு நல்ல உடற்கட்டை பெற உறுதி பூணுங்கள். நீரால் இயங்க முடியும். தேங்கி கிடக்காமல் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது அது சிறப்பாக இருக்கிறது. உங்கள் உடலும் அப்படித்தான். நீண்ட காலம் அது இயங்கிக் கொண்டிருக்க வேண்டுமென்றால் அதற்கு தினசரி பராமரிப்பு இன்றியமையாதது. அதோடு உடற்பயிற்சிகள் நம்மை மகிழ்ச்சியாக உணர வைக்கின்ற சில ஹார்மோன்களை விடுவிக்கிறது. புன்னகை புரியுங்கள். உற்சாகமான மனப்போக்கு ஆசுவாசப்படுத்துவதோடு நண்பர்களை எளிதாக பெறவும் உதவுகிறது. சிறப்பாக இல்லாத விஷயங்களை அறிந்திருப்பது நல்லதுதான் என்றாலும் ஏராளமான வாய்ப்புகளோடு காத்து கொண்டிருக்கின்ற இவ்வுலகில் இக்கணத்தில் இருப்பது எவ்வளவு பெரிய பாக்கியம் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறக்கக்கூடாது. இயற்கையுடனான தொடர்பை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது எண்ணற்ற மக்கள் நகரங்களில் வசிக்கின்றனர் என்றாலும் இயற்கை உலகின் ஒரு அங்கமாக இருப்பதற்காகவே மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கின்றனர். நன்றியுடன் உடன் இருங்கள். உங்களுடைய மூதாதையருக்கும் உங்களுக்கு சகலத்தையும் வழங்குகின்ற இயற்கைக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களை உயிர் துடிப்புடன் உங்களுடைய நாட்களை ஒளிமயமாக வைத்திருக்கின்ற அனைத்துக்கும் நன்றி கூறுவதற்கு தினமும் சில நிமிடங்களை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். நிகழ்கணத்தில் வாழுங்கள். கடந்த காலத்தை குறித்து பின்வருத்தம் கொள்வதையும் வருங்காலத்தை குறித்து பயப்படுவதையும் நிறுத்துங்கள். உங்கள் வசம் உள்ளது இன்று மட்டும்தான். உங்களால் முடிந்தளவு அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளையும் பின்னாளில் மலரும் நினைவுகளுக்கு தகுதியான நாட்களாக ஆக்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய இக்கிகையை பின்தொடருங்கள். உங்களுக்குள் ஒரு வேட்கை உறங்கி கிடக்கிறது. உங்கள் வாழ்வின் இறுதி வரை ஒவ்வொரு நாளும் அர்த்தத்தை கொடுக்கின்ற உங்களிடம் உள்ள சிறந்தவை அனைத்தையும் உலகத்தோடு பங்கு போட்டுக்கொள்ள உங்களை முடுக்கி விடுகின்ற தனித்துவமான உங்களுடைய திறமை அதுதான். உங்களுடைய இக்கிகை எது என்பதை நீங்கள் அறிந்திருக்காவிட்டால் விக்டர் பிராங்கல் கூறியபடி அதை கண்டுபிடிப்புத்தான் உங்க அதை கண்டுபிடிப்பது தான் உங்களுடைய வாழ்வின் மைய நோக்கமாக இருக்க வேண்டும். இந்நூலின் ஆசிரியர்களாகிய நாங்கள் நீங்கள் நீண்ட மகிழ்ச்சியான அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ வாழ்த்துகிறோம். இப்பயணத்தில் எங்களுடன் இணைந்து பயணித்ததற்கு நன்றி. ஹெக்டர் கார்சியா மற்றும் பிரான்செஸ்க் மிராய்சஸ்.